என் வாழ்க்கை எனக்கே தெரியாம அழகா மாறிடுச்சு.
சாலை ரயிலாய் தினமும் நீ என்னில் தொடர்ந்தாய்.
காலை வெயிலாய் முழுதும் நீ என்னில் படர்ந்தாய்.
மாலை மயிலே தோகை நீ விரித்தாய் எனக்காய்.
நானும் உனதே, இதில் என்ன கேள்வி?
சிறுப்பூவில் தேனை தேடும் வண்டாய் நானே. என் பாலை வனத்தில் பூத்த முதல் ரோஜாவே, என் தேவை நீதான் அன்பே, உனக்காய் நானே. உனக்குள்ளும் நானும் வந்தால் சொல்லேன் பெண்ணே. உரையாடும் நொடிகளில் உறைந்து போகிறேன் உந்தன் வார்த்தைகள் பனியாக. பேசாத நொடிகள் லேசான உரசலில் சாம்பலாகிறேன் அனலாலே. உன்னோடு நடக்கையில் விண்ணில் பறக்கிறேன் எந்தன் வானத்தில் விண்மீனாக. உந்தன் கண்கள் காணவே காத்திருக்கிறேன் நாளும் நான் தான் பெண்ணே. நகராத நொடிகளில் போரும் தொடுக்கிறேன் கடிகாரத்துடன் நானே. இந்த மாலை நேரத்தில் சாலை ஓரத்தில் மரமாய் நின்றேன் பெண்ணே. உன்னை கண்கள் கண்டதும் குழந்தை போலவே துள்ளி குதிக்கிறேன் நானே.
ஏனோ உன்னை நானும் கண்டேன், ஏனோ எந்த உள்ளே நீயும் முதல் தூரலாய்.
நிஜம்தான பெண்ணே அருகினில் வந்தாய், நானும் சிலிர்த்துக் கொண்டேன் நெஞ்சம் எல்லாம் நீதான் பெண்ணே.
ஏன் இவ்வளோ லேட்டு?
ப்ராஜெக்ட்மா.
சரி போ.
மா, இனிமே இப்படி லேட்டா
ஏன்?
ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட்டு தான்.
சரி போய் சாப்பிடு.
Hello hello,
Hello,
என்னடா வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு,
ஆவி பிடிச்சிட்டு இருக்கேன்.
என்னாச்சு?
கோல்டு.
நேற்று மழையில் நனைஞ்சதை சேரலையா?
ம்
லூசு, உனக்கு சேரலைன்னா ஏன்டா நனைகிற?
உனக்கு பிடிக்கும்ல, அதான்.
சரி, நாளைக்கு மார்னிங் சர்ச்சுக்கு வந்துடு.
ம்
Good night, bye.
Good night, bye.
Hey, prayer பண்றா?
ம்
ஏன்?
ஆ எனக்கும் சேர்த்து நீ ப்ரே பண்ணியிருப்பல்ல, அது போதும்.
ஆமா, கோல்டு சரியாச்சா?
ம் அது அப்பயே போயிடுச்சு.
எப்போ?
நீ நேற்று நைட்டு கால் பண்ணல, அப்பயே போயிடுச்சு.
சரிடா, நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன், அதான் உன்னை பார்க்கலான்னு.
ஏன்
தெரில, ஏதோ ஃபங்க்ஷனா. ஸோ அப்பா வர சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக போகணும்.
இருந்துட்டு நாளைக்கு போகலாம்ல?
ஐயோ சாரிடா, ஏதோ ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனா அப்பா வர சொல்லியிருக்காரு, அதான். Anything important?
ம் நத்திங். ம் பார்த்து போ. ம் bye.
Okay, bye.
எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள். Don't expect much more. என் பிரெயினுக்கு தெரியுது, ஆனால் ஹார்ட்டுக்கு.
உன் அருகினிலே என்னை தொலைத்தேன் நிலவொளியில், என் இதயத்திடம் கேட்டது யார் உன் இதயம்? தொலைந்திடுமோ நகர்ந்திடுமோ கடந்து சென்ற நாட்கள் நேரம், மறந்திடுமோ விலகிடுமோ கடந்து சென்றால் அழகிய தோற்றம். தொலைந்திடுமோ நகர்ந்திடுமோ கடந்து சென்ற நாட்கள் நேரம், மறந்திடுமோ விலகிடுமோ கடந்து சென்றால் அழகிய தோற்றம்.
இருந்துட்டு நாளைக்கு போலாம்ல?
ஐயோ சாரிடா, ஏதோ ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனா அப்பா வர சொல்லியிருக்காரு, அதான். Anything important?
ம், நத்திங்.
நான் கேட்ட பின்பு தர மறுத்தாய், வலி உணர்ந்தே உன் அருகினிலே என்னை தொலைத்தேன் நிலவொளியில், என் இதயத்திடம் கேட்டது யார் உன் இதயம்?
மச்சான் Surprise.
Surprise!
Who who who.
Hey selfie Pariya.
Hello madam.
கையை விடுறா பண்ணி.
Happy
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 birthday.
birthday to you,
Happy birthday to
birthday to
happy
you.
happy
birthday to Nalan.
Happy birthday to you.
birthday to happy birthday to you Nalan.
Happy birthday to you, Nalan.
ஏ சுவாதி, எனக்கு விட்டு ஆ ம், ம்.
எருமாடு.
கண்ணு மூடு, கண்ணு மூடுறா. கை கொடு. இது எப்பயுமே என் ஞாபகமா உன் கையில இருந்துட்டே இருக்கணும், சரியா? பிடிச்சிருக்கா? ஹாப்பியா?
ம், ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த பர்த்டேக்கும் நான் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்ததில்ல. செம்ம சர்ப்ரைஸ். Thanks குறிஞ்சி.
அதான் சொன்னேன்ல, எக்ஸ்பெக்ட் பண்ணாதப்ப சர்ப்ரைஸ் பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. உன்னை ஹாப்பியாக பார்க்கணுன்னு தோணுச்சு, அதான் இந்த சர்ப்ரைஸ்.